நம்மளை தேடிதான் இயேசு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப இந்த இடத்துல நாங்க குடும்பமா இருக்கிற நாலு பேருக்கும் மறுஜென்மம். ரெண்டாயிரத்தி பத்துல நாங்க நாலு பேரும் அடக்கம் பண்ணப்பட்டு நாங்க யாருன்னு உலகத்துக்கு தெரியாம இருக்கிற நாள் அன்னைக்கு. எதுக்குன்னு சொன்னா இவன் பேசாதனால. ரெண்டாயிரத்தி பத்துல இயேசு எங்களை தேடி வருகிறார். தூத்துக்குடி பட்டணத்தில் அன்பு ஊழியக்காரர் மூலமாக தேடி வந்து அவர் தொலைபேசி மூலமாக ஜெபம் செய்து யாரு என்னன்னு தெரியாது தெரியாது. இன்னைக்கு தீர்க்கதரிசியா இருக்கிறார். State Bank of India manager Dinakaran ஐயா கூட பேங்க்ல வேலை பார்த்து அவர் மேனேஜர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆதி பெந்தகோஸ்து சபை தூத்துக்குடியில ஆரம்பித்த தேவ மனுஷன் தான். என்ன பார்த்து தேவன் அவருக்கு தரிசனம் பண்ணி சொல்லி சொப்பனத்துல போய் பாருன்னு சொல்லி இந்த சீனிவாச ஐயரை ஆண்டவர் நேசித்து தேடி வந்த ஒரு மனுஷன்.